வாங்க திலக்ஷன். Hello sister. இன்னைக்கு என்னாச்சு, வணக்கம் போடலை அக்காக்கு? காய் எப்படி இருக்காங்க? Sister, are you okay? Okay, done.
Sister, I was just saying hello. Hello பேரு is this something. என்னப்பா நீங்கள் இங்கிலீஷில் மெசேஜ் போடுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. வாங்க தோழர், எப்படி இருக்கீங்க? நேத்தியா வரல? குலாம் காதர் அண்ணா உங்களை ரொம்ப தேடினாங்களே. லைவ்க்கு வரவங்க லைக் போட்டுட்டு வாங்க. புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. If she good want to say பீப்புளா on the my wishes. எனக்கு புரியல திலக்ஷன், யாரு மெசேஜ் பண்றா? கமெண்ட் யார் பண்றா? மாதிரி எது? எனக்கு இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணால் புரியாது, தமிழில் கமெண்ட் அடிங்க. திலக்ஷன், யாரு கமாண்டை போடுறா? நீங்கள் இப்படி போட மாட்டீங்களே. வாங்க ஸ்டாலின், ஹாய். லைவ் வரவங்க லைக் போடுங்க. ஓ, எல்லாம் இங்கிலீஷில் வருது. என்னாச்சு லைவுக்கு? செட்டிங்ஸில் போய் எதுவும் மாற்றணுமோ? செத்துச்சு.
Sister, the command is posting is coming to you in English. இல்ல தோழரே, இப்போ லைவ்ல செட்டிங்ஸ்ல போய் அதை மாத்தி சொல்லுது. இங்கிலீஷ் தமிழ் மாத்தியாச்சு. நம்ம லைவுக்கு என்னதான் ஆச்சு? அதானே என்னடா திலக்ஷன் இப்படி லைவ்ல கமெண்ட் போட மாட்டாரு, என்னடா ஒரு டிஃப்ரெண்டா கமெண்ட் வருதுன்னு நானே முழிக்கிறேன். அதுக்கப்புறம் தான் பாக்குறேன் செட்டிங்ஸ்ல. ஹாய் சாக்கோ சாக்லேட்டா? சாக்கோ என்னது? அப்போ முன்னாடி போட்ட கமெண்ட்லாம் தமிழ்ல வராதோ, இங்கிலீஷ்ல தான் வருமோ? அதான் தோழரும் இங்கிலீஷ்ல டைப் படிக்கிறாரு, நானும் என்னடான்னு பார்த்தேன். தோழன் உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ண வேணுமான்னு கேட்குறாங்க. ஆனந்த்ஜி ஹாய், ரெண்டாவது லைக்கு. ஓ thank you. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க? ஓ சாப்பிட்டோமே. ஹார்ட் கொடுக்குறாரு சாக்கோ, thank you. நான் இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டேங்க, சாப்பாடு சாப்பிட்டேன். ஏன் திலக்சன் அப்படி கேட்குறீங்க? தோழாக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோம். இனிய இரவு வணக்கம். வணக்கம். நான் நீங்கள் ஆங்கிலம் பேசியதும் மேவியாகிவிட்டீர்கள் என்று நினைத்து விட்டேன். அதானே அது செட்டிங்ஸ் இப்போ மாற்றிருக்கான், அந்த லைவ் செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றிருக்காங்க. என் பேரா? என் பேர் ஃபாத்திமாங்க. திலக்சனும் தமிழில் தான் மெசேஜ் போடுவார், என்னடா இங்கிலீஷில் போடுறாரு நானும் இப்போ யோசிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? I am fine, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா அவள் நல்லா இருக்கிறாள் என்ற ஆசை ஒன்றை தான் அவள் நிறைவேற்ற வைக்க மாட்டாள். உங்கள் ஆசை என்னது? எப்போ போலீஸ்ல இருந்து டாக்டர் ஆனார் தெரியல. அதான் திடீர்னு குடும்ப கட்டுப்பாடை பத்தி பேசுறாரு, என்னாச்சுன்னு பார்த்தேன். நீங்க எந்த ஊரு? நான் திருநெல்வேலிங்க சாக்கோ, நான் திருநெல்வேலி. என்ன சாப்பிட்டீங்க? சோறு, இன்னைக்கு மீன் குழம்பு, பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டேன்.
அக்கா, என் இரண்டாவது பேபி வேணும். உங்களுக்கு ரெண்டாவது பேபி வேணுங்கிறதுக்கும் தோழருக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணணுமான்னு கேட்டதுக்கு என்ன லிங்க் இருக்கு? அதை முதல்ல சொல்லுங்க. தோழி, நேற்று இரவு ஒரு மௌத். ஓ, அப்படிங்களா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கிளம்பி போய் விட்டேன், அதான் வர முடியல. Okay okay okay, fine, பரவாயில்ல. நான் குலாம் ஐயா தான் கேட்டார், ஒருவேளை வீட்டம்மா வந்துட்டாங்க போல அப்படின்னு. தோழர் சும்மா சொன்னேன். இன்னைக்கு நாள் எப்படி போகுது? இதா போகுது இல்லை, குடும்ப கட்டுப்பாடுல போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி நான் காலையில தான் ஒரு வீடியோ பார்த்தேன், பூனைக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. What bro is wrong bro? அக்கா, அதுதான் என் ஆசை. ரெண்டாவது பேபிக்கு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன் அவசரப்படுறீங்க? இப்பதானே மொத குழந்தை பிறந்திருக்கு, அது கொஞ்சம் வளரட்டுமே. நிக்காம போகுது, மாத்திரை போட்டு நிக்கல. வாங்க ஹசன் காக்கா, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் ஸ்லாம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? கண் செக்கப் போயிட்டு வந்தீங்களா? ஓ, ஒரே டைலாக், அதே டைலாக். அது ஹசன் காக்காவுடைய மெசேஜ் வந்து அது மட்டும்தான் வரும். ஹாய் சகோதரி, அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க? நான் இத்தனாவது லைக் போட்டிருக்கேன் அப்படின்னு அந்த லைக் மட்டும் மாறும். இன்னைக்கு நாலா, நாளைக்கு வேற எத்தனாவது லைக்கில் வந்து போகிறாங்களோ அந்த லைக் நம்பர் மட்டும் மாறும். நம்மளுக்கு வந்து லைக் தானே ஃபஸ்ட்டு. நான் சில நேரம் அவங்கள்ட்ட ஏதாவது கேள்வி கேட்டேன்னா பதில் சொல்லுவாங்க. அக்கா, அடுத்து இப்படி பொண்ணு பெற்று தந்து விட்டு அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஓகே. முகமது ஹசன், நான் நல்லா இருக்கேன். கண் செக்கப் போய் வந்தேன். புதன்கிழமை அட்மிட் ஆகிறேன். ஓ, ரெண்டாவது கண் பண்ண போறீங்களோ? நாளைக்கு நாளைக்கு 400 தான், 400 ஆகும். நாளைக்கு 14 கூட இருக்கலாம்ல. முத்துராஜ் வாங்க. ஹாய் ஃபாத்திமா. ஹாய் ஃபாத்திமா.
லைவுக்கு வரும்போதே லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா நண்பர்களே? லைவுக்கு கமாண்டை விட லைக்கு தாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தாங்க கமாண்டு. ரொம்ப நாள் ஆச்சு. ஆமாம் முத்ராஜ், ரொம்ப நாள் ஆச்சு. வெறும் நாளாக கூட இருக்கலாம் தோழரே. அடி பிச்சு. நேற்று 6 லைக் தான் வந்துச்சு. நான் நேற்று ரொம்ப நேரம் இருக்கலை லைவில், ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். அவர் வேற வந்தார், பெரியசாமி என்னை வச்சு நீங்கள் ஓட்டலை இன்னைக்கு அப்படின்னாரு. ஓட்டுற ஆள் வரலப்பா, அதனால இன்னைக்கு ஓட்டலை அப்படின்னு. அக்கா அது அவளை கேட்டால் செய்ய மாட்டாளா? எதை? திலக்கு சார், நீங்கள் என்ன லைவ்ல வந்து பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. அக்கா நீங்கள் என்ன சமையல்னா எத்தனை வாட்டி சொல்கிறேன், மீன் குழம்பு மீன் சாப்பாடு சாப்பிட்டாச்சு. என்ன உங்களை லைவ்லயே காணோம், நான் மேலப்பாளையம் வந்துடலாம்னு நினைச்சேன் மாமி. அப்படியா முத்துராஜ்? லைவ் போடவே இல்லை, கொஞ்சம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். பல நாட்கள் முன் பேசிய கருப்பு ஆடுகள் ஒன்றாக சேரும்போது ஒன்றும் பேச முடியலையே. அது எந்த பல ஆடு? அதே கண்தான் ஆயில் போட்டு பண்ணினார்கள், இப்போது செட் ஆகிவிட்டது. இப்போ அந்த ஆயிலை ரிமூவ் செய்யணும், அவ்வளவுதான். ஓ அப்படிங்களா? என்னென்ன டெக்னாலஜிலாம் வந்துட்டு. மன உளைச்சலா? என்னென்ன சொல்றீங்க சொல்லுங்க. ஆமா, எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுலேருந்து வந்துட்டார்ல, அது எனக்கு எவ்வளோ பெரிய மன உளைச்சல். ஐயோ அப்படி இருக்கக்கூடாது மாமி. இப்போ சரியாயிடுச்சு. இப்போ உங்ககிட்டலாம் பேச ஆரம்பிச்சாச்சுல்ல, மன உளைச்சல்லாம் சரியாகி ஹாப்பி ஆயாச்சு. அடுத்து முத்துராஜ் சொல்லுங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? லைவ் போட்டாலே தூக்கம் வருது. அக்கா நான் நண்டு சாப்பாடு. ஓகே திலக்ஷன், இன்னைக்கு ரெண்டாவது பேபி கன்ஃபார்ம். மன உளைச்சல், கால் குடைச்சல். சாப்பிட்டாச்சு மாமி. ஐயோ என் தங்கம் வந்துட்டே. ஹோசே என்ன தங்கம்? இங்க வா, இங்க வா, இங்க வா. அங்க சோத்துல போய் முட்டிட்டு இருக்க, இங்க வாழ. ஓய் வா, இங்க வா, அம்மாட்ட வா.
வா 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 வா, சீக்கிரம் வா, நம்ம லைவ்ல பேசுவோம். ஒடியா. மாமா வந்துட்டாங்களா? மாமா வந்து அடுத்த வேலையை சேர்ந்தாச்சே. அக்கா, இன்று இரண்டாவது பேபி இல்லை. Okay okay. மாமி ஓவரா சொல் செல்கிறது, சற்று சைலண்டா வாசிக்கவும். ஒடியா. இங்க வாழை. நல்லா. உன்னை தூக்குற நான் கீழே விழுந்துருவேன், வா. ஐயோ, நாத்தக்காரன் நாத்தம் பண்ணி வச்சிருக்கானே. ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
ஃபௌசே, ஃபௌஸ்மா, ஃபௌசே, ஃபௌசே, என்னம்மா கீழே போட்டோன்னா? அம்மா கீழே போட்டோம்.